தொல்லை இரும்பிரவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாதாவூர் என் கோன் நின்ற நிமல நடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் ஓய உரைப்பன் யான். கண்ணூதலான் தன் கருணை கண்காட்ட வைந்தெய்தி கண் எண்ணுதற்கு எட்டா எழிலால் கழல் இறைஞ்சி விண்ணிறைந்தும் மண் நிறைந்தும் மிக்காய் விளக்கொளியாய். ஐயா வில்வம் அருகம்புல் ஏதாவது இருக்கு? என் இறந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு
அதுக்கு வில்வம் இருக்குது. வில்வம் வில்வம் அந்த கவர்ல இருக்கு பாருங்க. வில்வம் அந்த கவர்ல இருக்குது.
ஒன்றறியேன் புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் சொல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான்.
எல்லை பக்கத்துலேயே இருக்கு. வேற
மெய்யோ உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் யமனமான விமலாய் பொய்யாயின எல்லாம் போய் அகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. என் ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே. அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவிருத இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தினேரியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான். வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்வுருகும் நலம்தான் இல்லாத சிறியோர்க்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியோருக்கு தாயிற் சிறந்த தயவான தத்துவனே. மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே.
தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமாம் பட்டறுத்து பாரிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் உணர்வே போக்கும் வரமும் புணர்வும் இலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உணார் அமுதே உடையானே வேற்று விகார். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திருவடிகளே போற்றி. ஓம் கௌசிகர் திருவடிகளே போற்றி. ஓம் கௌதமர் திருவடிகளே போற்றி. ஓம் சங்கமா முனிவர் சித்தர்களே திருவடிகளே போற்றி. ஓம் சங்கர மகரிஷி திருவடிகளே போற்றி. ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகளே போற்றி. ஓம் சச்சிதானந்த திருவடிகளே போற்றி. ஓம் சட்டநாத திருவடிகளே போற்றி. ஓம் சண்டிகேஸ்வரர் திருவடிகளே போற்றி. ஓம் சத்யானந்த திருவடிகளே போற்றி. ஓம் சிவயோக முனிவா திருவடிகளே போற்றி. ஓம் சிவாக்கிய திருவடிகளே போற்றி. ஓம் சிவானந்த திருவடிகளே போற்றி. ஓம் சிவபிரம திருவடிகளே போற்றி. ஓம் சுந்தரநாத திருவடிகளே போற்றி. ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகளே போற்றி. ஓம் சூத முனிவர் திருவடிகளே போற்றி. ஓம் சூர்யானந்தா திருவடிகளே போற்றி. ஓம் சோழமா முனிவர் திருவடிகளே போற்றி. ஓம் சேது முனிவர் திருவடிகளே போற்றி. ஓம் சுரபானந்த திருவடிகளே போற்றி. ஓம் ஜம்புகேஸ்வரர் அரசி திருவடிகளே போற்றி. ஓம் ஜத ஜமதக்னி திருவடிகளே போற்றி. ஓம் ஜனகர் திருவடிகளே போற்றி. ஓம் ஜெகநாத திருவடிகளே போற்றி. ஓம் ஜெயமுனிவர் திருவடிகளே போற்றி. ஓம் ஞானசேத்திர திருவடிகளே போற்றி. ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடிகளே போற்றி. ஓம் தனானந்த திருவடிகளே போற்றி. ஓம் திருகோண சித்தர் திருவடிகளே போற்றி. ஓம் திரு மாளிகைத்தேவர் திருவடிகளே போற்றி. ஓம் திருமூலத்தேவர் திருவடிகளே போற்றி. ஓம் துர்வாச முனிவர் திருவடிகளே போற்றி. ஓம் தேரைய திருவடிகளே போற்றி. ஓம் நந்தா ஓம் நந்தனா திருவடிகளே போற்றி. ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகளே போற்றி. ஓம் நந்தானந்த சித்தர்களை திருவடிகளே போற்றி. ஓம் நாரத திருவடிகளே போற்றி. ஓம் நந்தி சித்தர் திருவடிகளே போற்றி. ஓம் ஓம் பத்ரகிரியா திருவடிகளே போற்றி. ஓம் மதஞ்சலா திருவடிகளே போற்றி. ஓம் பரத்வாஜ திருவடிகளே போற்றி. ஓம் பிரமணாந்த திருவடிகளே போற்றி. ஓம் ஓம் பரமர ரிஷி திருவடிகளே போற்றி. ஓம் பாபாட்டி சித்தர் திருவடிகளே போற்றி. ஓம் பிங்கள முனிவர் திருவடிகளே போற்றி. ஓம் பிடிக்கு நாகீஸ்வரர் திருவடிகளே போற்றி. ஓம் மிருக மகரிஷி திருவடிகளே போற்றி. ஓம் பிரம்ம முனீஸ்வரர் திருவடிகளே போற்றி. ஓம் முன்னாகீஸ்வரர் திருவடிகளே போற்றி. ஓம் புலத்தீஸ்வரர் திருவடிகளே போற்றி. ஓம் புலிப்பாணி சித்திர திருவடிகளே போற்றி. ஓம் புனைக்கண்ணா திருவடிகளே போற்றி. ஓம் போக மகரிஷி திருவடிகளே போற்றி. ஓம் மச்சமுனி திருவடிகளே போற்றி. ஓம் மஸ்தான் திருவடிகளே போற்றி. ஓம் மயூரோசர் திருவடிகளே போற்றி. ஓம் மிருக மிருகண்டீஸ்வரர் திருவடிகளே போற்றி. ஓம் ஏகாண்ட தேவ திருவடிகளே போற்றி. ஓம் மனோசித்தர் திருவடிகளே போற்றி. ஓம் யூகி முனிவர் திருவடிகளே போற்றி. ஓம் யோக சித்தர் திருவடிகளே போற்றி. ஓம் ஓம் யோகானந்தர் திருவடிகளை போற்றி. ஓம் ராமரிஷி திருவடிகளே போற்றி. ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகளே போற்றி. ஓம் வரதரிசி திருவடிகளே போற்றி. ஓம் வியாக்கர திருவடிகளே போற்றி. ஓம் எண்ணிலடங்கா எண்ணிலா எண்ணிலடங்கா கோடி சித்தர் ரிஷிகள் கணங்கள் அனைத்து திருவடிகள் சரணம் சரணம் சரணம். குருவே சரணம். குருபாத சரணம். குருவடி சரணம். திருவடி சரணம். குருவே சரணம்.